ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் 17ஆம் அதிகாரம் 27வது வசனத்திலும் 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலும் இவ்வாறாக வாசிக்கிறோம். நம்முடைய தேவன் எங்கும் நிறைந்தவர், நாம் தடவியாகிலும் அவரை கண்டடையத்தக்கதாய் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவன் நமக்குள் வாசமாய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் அங்கே கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருபுறம் தேவன் இவ்வளவு அருகில் காணப்பட்டாலும் அவருடைய ஒரு சுபாவம் அவர் தன்னை மறைத்துக் கொள்ளுகிற தேவன் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். எனவே நாம் அவரை தேட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் வாஞ்சிக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு மரியாளிடம் ஒரு தோட்டக்காரனை போல தன்னை காண்பித்தார். மரியாளோ தொடர்ந்து அவரை தேடியதால் கண்டு கொண்டார்கள். எம்மாவூர் சீஷரிடம் தன்னை ஒரு வழிபோக்கனை போல அவர் காண்பித்தார். சீஷர்கள் அவரை வரிந்து அழைத்த பொழுது அவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதிகாலையில் தேவனை தேடுகிறேன் என்று அறிக்கையிட்ட தாவீது தன்னுடைய கடைசி நாட்களில் சாலமோனை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் இருதயத்தையும் உங்கள் ஆத்துமத்தையும் உங்கள் தேவனாகிய கர்த்தரை தேடுகிறதுக்கு நேராக்குங்கள் என்று சொல்லி கட்டளையிடுகிறதை நாம் பார்க்கிறோம். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே வாசிக்கிறோம், உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையாய் காணப்படுகிறது. ஒரு தேசம் ஆசீர்வதிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சாலமோனுக்கு கொடுத்த ஆலோசனை, நம்மை தாழ்த்தி ஜெபம் பண்ணி தேவனின் முகத்தை தேடி பொல்லாத வழிகளை விட்டு திரும்ப வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறது என்று பார்க்கிறோம். கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு சொல்லுகிறது என்னவென்றால், என்னை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று சொல்லி ஆமோஸ் தீர்க்கதரிசி சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் இந்த பூமியில இருந்த நாட்களில் அவர் சொல்லுகிறது பொழுது, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். ஏனென்றால் கேட்கிறவன் எவனும் பெற்றுக் கொள்கிறான், தேடுகிறவன் கண்டடைகிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தேவனை தேடுகிறதான பொழுது நிச்சயம் நாம் கண்டுகொள்வோம், அவருடைய முகத்தை தரிசிப்போம், அவருடைய பிரசன்னத்தை உணர்வோம். இதன் மூலமா இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே நாம் கர்த்தருக்கென்று பிழைக்கும்படியாக கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்கிற தேவனாயிருக்கிறார். அதனால் ஒவ்வொரு நாளும் அவருடைய திருமுகத்தை பார்த்து சகல விதமான ஒத்தாசைகளையும் கிருபைகளையும் தருகிற அவரை மாத்திரம் நோக்கிக் கொண்டு இந்த விசுவாச ஓட்டத்திலே பொறுமையோடு கூட ஓடி தேவ சித்தம் செய்வோம். நம்ம தேவ சமூகத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நான் நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மை தேடும் பொழுது கண்டறியத்தக்கதான அப்படிப்பட்ட கிருபைகளை நீர் எங்களுக்கு தருகிறீர். அநேகர் ஆண்டவரே உம்மை தேடினார்கள், உம்மை கண்டு கொண்டார்கள், உம்மை தரிசித்தார்கள் ஆண்டவரே. அவர்களால் அனைவரும் பிழைத்துக் கொண்டார்கள். நாங்கள் இந்நாட்களும் உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம் கர்த்தாவே. ஒவ்வொரு நாட்கள் ஆண்டவரே நாங்கள் உம்மை மாத்திரம் பார்த்து இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வாழ்வதற்கு தகப்பனே ஒவ்வொருவருக்கும் நீங்க கிருபை செய்வீராக. உம்மை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போனது இந்த வார்த்தை முறை ஆண்டவரே. ஒவ்வொரு நாட்களும் உம்மை மாத்திரம் நோக்கி பார்த்து கர்த்தாவே உமக்கென்று வாழ ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஒன்றும் என்னை தொடுவதில்லை. என் பக்கம் ஆயிரம் விழுந்தாலும் ஒன்றும் என்னை தொடுவதில்லை. உம்மையே என் முன்னே எப்போதும் நிறுத்தியுள்ளே. உம்மையே என் முன்னே எப்போதும் நிறுத்தியுள்ளே. உம்மை நோக்கி பார்த்த கண்கள் வெட்கப்பட்டு போவதில்லையே. உம்மை நோக்கி பார்க்கும் முகங்கள் பிரகாசம் அடைந்தனரே. உம்மையே என் முன்னே எப்போதும் நிறுத்தியுள்ளே. உம்மையே என் முன்னே எப்போதும் நிறுத்தியுள்ளே. உம்மையே என் முன்னே எப்போதும் நிறுத்தியுள்ளே. உம்மையே என் முன்னே எப்போதும் நிறுத்தியுள்ளே.